திருவூர் மாவட்டம் அவிநாசி புதிய பேருந்து நிலையம் முன்பாக ஜஸ்டிஸ் பார் ரிதன்யா என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மௌனாஞ்சலி நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் அவினாசி கைகாட்டி புதூர் பகுதியைச் சேர்ந்த ரிதன்யா திருமணமான எழுபத்தி எட்டு நாட்களில் வரதட்சணை கொடுமை காரணமாக தனது தந்தைக்கு ஆடியோ அனுப்பிவிட்டு தற்கொலை செய்து கொண்டாா் இவரது ஆடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ரிதன்யா உயிரிழப்புக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவரது உயிரிழப்புக்கு நீதி வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அவினாசி புதிய பேருந்து நிலையம் முன்பாக மவுன அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் அவிநாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ரிதன்யாவிற்கு அஞ்சலி செலுத்தினா் இதில் கலந்து கொண்ட பெண்கள் கூறுகையில் பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும் எனவும் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர் மேலும் மருத்துவர் கூறுகையில் பெண்களுக்கு மன வலிமையை ஏற்படுத்த வேண்டும் எனவும் தவறை செய்திருந்தாலும் பெற்றோர்களிடம் அதனை வெளிப்படையாக கூறும் வகையில் அவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி பெற்றோர் எப்போதும் உடன் இருப்போம் என்ற நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் இதுபோன்ற தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது என தெரிவித்தார் அவினாஷியுள்ள கருணாபிகை மருத்துவமனை சார்பாக எங்களுடைய அஞ்சலியை தெரிவிக்க வந்திருக்கிறோம் நாங்கள் அனைவரும் வந்திருக்கிறோம் ரிதன்யா என்ற இளம்பெண்ணுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனை வந்து மிகவும் வருத்தமா வருத்தமாக உள்ளது இதில் நாம் பெண்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு ஏதோ கல்வியை கற்றுக் கொடுத்தோம் பொருளாதார சூழ்நிலை மேம்பட்டுள்ளது சமுதாயம் என்று இனிமேல் எல்லா பிரச்சனை குழந்தைகள் வந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்க நாம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த ரிதன்யா பிரச்சனை யோசிக்கிறப்ப இன்னும் சமுதாயத்துல நிறைய மாறுதல்கள் வரணும் பெண்கள் இன்னும் ரொம்ப நல்லா தெளிவா இருக்கணுங்கிற முடிவுக்கு மறுபடியும் அந்த பயம் பின்னோக்கி போகுது மனசு கேட்கிறேன் அதுக்காக மெயின் மெயினா நாங்க எல்லாருமே வந்திருக்கோம் தயவுசெய்து நம்ம பெண்கள் எல்லாரும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம மேல தப்பே இருந்தாலும் குழந்தைங்க தாய் தோப்பங்கிட்ட வந்து சொல்லிருங்க உங்க பின்னால நாங்க எல்லாருமே இருப்போம் எல்லா பேரண்ட்ஸும் எந்த பேரண்ட்ஸும் தாய் தோழ குழந்தைங்க வந்து கீழே விடவே மாட்டாங்க தப்ப குழந்தைகள தப்பே உங்க மேல இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க அம்மா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்க நாங்க எல்லாரும் உதவி செய்வோம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிவை எந்த சூழ்நிலையிலும் தயவு செய்து யாரும் எடுத்துராதிங்க உங்களுக்கு அதுக்காகத்தான் உங்களுக்கு நல்ல கல்வி கொடுத்து கொடுக்குறோம் நல்ல சமுதாயத்தை உங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்றோம் ஒரு சில அசம்பாவிதங்கள் இந்த மாதிரி நடக்கிறப்ப நீங்க முதல்ல உங்களை நீங்க காப்பாத்திக்கணும் அந்த தைரியம் வந்து உங்களுக்கு பின்னால நாங்க எல்லாரும் இருக்கோம் முதல்ல உங்க தாய் தோப்பன்றிருக்காங்க உங்க தாய் தோக்கம் இருக்காங்களும் சமுதாயமாக நாங்க எல்லாரும் இருக்கோம் அதனால எல்லா பெண் குழந்தைகளும் தை தயவு செய்து சுய தன்னம்பிக்கையுமே சுய நோக்கத்தையும் தைரியமா வளர்த்திக்கங்க யாரும் எந்த சமயத்துலயும் தப்பே உங்க மேல இருந்தாலும் தயவு செய்து கோலையாயிராதீங்க யாருமே நம்பியூர்ல இருந்து வந்திருக்கிறேன் நானு என் பொண்ணுக்கு வந்து பிரசவம் ஒரு வாரம் தான் இருக்குது டைம் இருந்தாலும் இந்த ரிதன்யா கொசரம் வந்த ஏன் என்ன காரணம்னா இங்க இருக்கிற அத்தனை பேருமே பெண் குழந்தையை பெற்றிருக்கிறாங்க யாருமே வந்து பிள்ளை இல்லாமல ஏ ஸ்டாலின் அவர்களுக்கே பெண் குழந்தை இருக்குது கனிமொழியும் ஒரு பெண் த ஜெயலலிதா ஒரு நாட்டை தான் ஆண்டுட்டு இருந்தது ஏன் இந்திரா காந்தி அம்மையார் ஒரு நாட்டை தான் ஆண்டுட்டு இருந்தாங்க ஏன் வந்து ஒரு பெண் குழந்தைக்கு இப்படி நடக்குது குழந்தை சேர்த்து பத்து நாள் ஆகுதுல்ல ஏன் உள்ள நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க இதோட ஸ்டாப் பண்ணணும் இன்னும் வந்து அடுத்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது இங்க இருக்க சுத்தி இருக்கிற அத்தனை காவல்துறை அதிகாரி அத்தனை பேருக்குமே நான் சொல்றேன் எல்லாத்துக்குமே பிள்ளை இருக்குது பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்குள்ள இருக்குது எல்லாமே சிந்திக்கா இந்த பிரச்சனை வந்து இதோட ஸ்டாப் பண்ணோன்னு இனி இது வந்து வரக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் அவர்களை இங்க இருக்கிற அத்தனை பேர்த்தனுடைய சார்பில அவரை நான் வந்து ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன் உங்க கவனத்துக்கு இதுக்கு வந்ததோ வல்லையோ அது தெரியல நீங்க பாருங்க செல் எடுத்து பாருங்க மக்கள் பிரச்சனை பாருங்க ஏன் அந்த குழந்தை ஒரு பெண் குழந்தையா முன்னிறுத்தி எந்த பிரச்சனையானாலும் ஒரு குழந்தை ஒரு பொட்டை பிள்ளைய கொட்டுத்து அவன் கையில கொடுக்குறாங்க அப்படி ஒரு புனிதமா இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுல ஏன் வந்து பெண் குழந்தை செத்து பத்து நாள் ஆகுது அந்த புள்ள எத்தனை கனவுகளோட அந்த வீட்டுக்கு போயிருப்பா எத்தனை ஆசைகளோட போயிருப்பா புள்ள அந்த சாகரமா இருக்கிற முகம் அது எப்பேற்பட்ட முகம் அது அந்த தாய் தாப்பனுக்கு என்ன வழி இருக்கு நான் இருக்கிறேன்னு யாரு வேணாலும் அந்த பா தாப்பனுக்கு தகுரியன்னு சொல்லலாம் ஆனா அது இறந்துட்டு நிக்கிறங்கிறது அதனுடைய வழி என்ன வேதனை என்னன்னு தெரியும் அதனால இன்னைக்கு வந்து மௌன அஞ்சலி செலுத்திட்டு டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போவே கூடாது நாளைக்கு என்ன அவருக்கு என்ன தீர்ப்பு நேற்று கூட அவர் வந்திருந்தாரு யாருங்க அவரு தேவாரம் அவரு பொன் வந்தாரு இன்னும் நிறைய மாணவி சீனிவாசன் அவர்கள் நிச்சயமா வரணும் அவர் வந்த நம்ம தொகுதி சேர்ந்த உயோ ஒரு பெண்த வரணும் கனிமொழி அவர்கள் நிச்சயமா வரணும் வந்து இவளுக்கு நீதி கிடைக்கணும் நீதி